இன்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு என்று கூறியது போல் கோவிந்த நாமத்தின் மகிமை. கோவிந்தா என்று உள்ளபூர்வமாக சொன்னால் எம்பெருமான் ஓடி வருவார். பெருமாள் பக்தர் ஒருவர் அதிகாலை நீராடி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி பெருமாளை தரிசிப்பார். ஆனாலும் ஏதோ ஒரு குறையை உணர்ந்தார் அவர். ஒரு குருவிடம் சென்று, குருவே, பெருமாளின் கருணையால் செல்வத்திற்கு குறையில்லை, இருந்தாலும் மனதில் குறை இருப்பதை உணர்கிறேன் என்றார். குரு அங்கிருந்து ஒரு பக்தன் அழைத்து, தம்பி, உன் குடும்பம் நலமா? ஏதேனும் உனக்கு குறை இருக்கிறதா என்று கேட்டார். அந்த நபரோ, பெருமாளின் மகா மந்திரத்தை சொல்லும் எனக்கு ஏது குறை என்று கூறினார். உடனே பெருமாள் பக்தர் ஆச்சரியத்துடன், எனக்கு அந்த மந்திரம் தெரியாதே, அதை சொல்லேன் என்றார். வந்தவர் கோவிந்தா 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 என்றார். பக்திமான் ஏற்றத்துடன், இதுதானா? நான் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாமமே சொல்கிறேன், அதை விடவா இது பெரிது என்றார். குரு அவரிடம், நீ தவறாக நினைக்கிறாய். 1000 பெயர்களால் விஷ்ணுவை வணங்குவதே சகஸ்ரநாமம். இது பீஷ்மர் அர்ஜுனனுக்கு உபதேசித்தது. இதை போல அற்புதம் வேறுமில்லை. ஆனால் எல்லோராலும் பீஷ்மராக முடியுமா? பாமரனும் பெருமாள் அருள் புரிய வேண்டும். அருள் பெற சொல்லப்பட்டதே கோவிந்த நாமம். திரௌபதியின் மானம் காத்தது கோவிந்த நாமம். அதுவே எந்த மந்திரமும் அறியாதவன் கூட கோவிந்தா என உள்ளபூர்வமாக சொன்னால் பெருமாள் ஓடி வருவார் என்றார் குரு. பக்தரின் மனதில் தெளிவு பிறந்தது. பகவான் மற்ற நாமங்கள் எல்லாவற்றையும் விட சிறந்த நாமமே கோவிந்த நாமம் ஏற்றமானது என்பதை புரிந்து கொண்டார். ஆம், மிகவும் ஏற்றமானது நாமம். இந்த பெரியவாரின் பெண்பிள்ளை கோதை ஆண்டாள் தனது திருப்பாவை பாசுரத்தில் முடிவில் மிக அழகாக விவரித்துள்ளார். எப்படியானால் ஆண்டாள் தனது திருப்பாவை 27வது பாசுரத்தில் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, தனது 28வது பாசுரத்தில் குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, 29வது பாசுரத்தில் இற்றை பறைகொள்வா அன்றுகான் கோவிந்தா, மூன்று முறை வரிசையாக கோவிந்தா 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 நாமம் பாடுகிறார். கரவையில் பின் சென்று கானகம் சேர்ந்துன்போம் என்ற பாசுரத்தில் கோவிந்தனை குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, குற்றமொன்றில்லாத கோவிந்தா, குறையே இல்லாத கோவிந்தா என்று அழைத்துவிட்டு கூடவே அன்பினால் உந்தன்னை சிறுபெயர் அழைத்தலும் சீறி அருளாது என்றும் வேண்டுகிறாள் கோதை நாச்சியார். அப்படியானால் ஆண்டாள் பகவானை சிறு பெயரை வைத்து அழைத்துள்ளாளா பார்ப்போம். ஆண்டாள் முந்தைய 24 பாசுரங்களில் பகவானை அழைத்த சிறு பெயர்கள் இதோ: நாராயணன், பரமன், உத்தமன், கண்ணன், பத்மநாபன், மாயன், யமுனை துறைவன், தாமோதரன், நாராயணமூர்த்தி, கேசவன், தேவாதி தேவன், மாதவன், வைகுந்தன்.
புண்ணியன் மணிவண்ணன் மனத்துக்கினியான் மணிவண்ணன் உம்பர் கோமான் மலர் மார்பன் கலி விமலன் உற்றமுடையாய் பெரியாய் சுடர். இந்த உன்னதமான பெயர்களை ஆண்டாள் சிறுபேர் என்கிறாள் என்றால் கோவிந்த நாமம் மகிமையை சொல்ல வேண்டுமா? சொல்லுவோம் தினமும் கோவிந்த நாமம். கோவிந்தா என்று பகவத் நாமத்தை நாம் சொல்லி தொலைப்போம் நம் இந்த ஜென்மத்தை. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்பேற்பட்ட உன்னதமான கோவிந்த நாமம் சிறப்பு வாய்ந்தது, சிறப்பான நாமம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதன்படி நாம் வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் கோ என்றால் பசு, விந்தன் என்றால் காத்தவன், கோ என்றால் பாபம், விந்தன் என்றால் அதை போக்குபவன். அப்பேற்பட்ட உன்னதமான உத்தமமான நாமமே கோவிந்த நாமம். இதை நாம் புரிந்து கொள்வதற்காகவே கோதை நாச்சியார் நமக்கு மனதில் பதிய வைப்பதற்காக, புரிந்து கொள்வதற்காக, கோவிந்தனை உணர்ந்து கொள்வதற்காக, கோவிந்த நாமத்தை உணர்ந்து கொள்வதற்காகவே கூறப்பட்டுள்ள உத்தமமான சிறப்பான நாமமே கோவிந்த நாமம். நாம் தினமும் அதற்கு நேரம் காலம் இடம் தேவையில்லை. எப்பொழுதெல்லாம் நமக்கு தோன்றுகிறதோ எந்த இடத்தையும் பார்க்காமல் நாமஸ்மரணத்தை ஜபித்து கொண்டே இருக்கலாம். ஒரு முறை காஞ்சி பெரியவா ஒரு பண்டிதரிடம் கிருஷ்ணபிரேமி அண்ணாவின் பாகவதம் கேட்க சொன்னார். அதன்படி கேட்டார் பண்டிதர். பாகவ சிரவணம் முடித்து பெரியவாளை தரிசனம் செய்தார். அப்போது பெரியவா அந்த பண்டிதரிடம் எப்படி இருந்தது என்று கேட்டார். அந்த பண்டிதர், தான் நிறைய பாகவதம் கேட்டுள்ளேன், ஆனால் அண்ணாவின் கதையில் சில விஷயங்கள் புதிதாகவும் ரசமாகவும் இருந்தது. அதில் ஒன்று, கிருஷ்ணன் ரதத்திலிருந்து இறங்கி பீஷ்மரை தாக்கப் போகும்பொழுது தனது உத்திரியத்தை எடுத்து தேரில் வைத்துவிட்டு செல்கிறான். அதற்கு அண்ணாவின் விவரம் மிகவும் ரசமாக இருந்தது என்றார். அதற்கு மகாபெரிவா, அன்று அதை செய்தவன்தான் என்று பாகவதம் சொல்கிறான் என்றார் என்று சொன்னார்களாம். திருவண்ணாமலையில் பகவான் யோகி ராம் சுரத்குமார் இருந்த காலத்தில் கிருஷ்ண பிரேமி அண்ணா அங்கு சென்றார். அப்பொழுது யோகிராம் சுரத்குமார் எல்லா பக்தர்களையும் பார்த்து, இப்போது கிருஷ்ணர் இங்கே எங்கே இருக்கிறார் என்று கேட்டாராம். அங்கிருந்த பக்தர் கிருஷ்ணபிரேமி அண்ணாவை காண்பித்து, இதோ இங்கிருக்கிறார் என்று சொன்னார்கள். அதற்கு அண்ணா அப்படியெல்லாம் இல்லை என்று தலையசைத்தார்கள். யோகிராம் சுரத்குமார் அண்ணாவை அருகில் அழைத்து, அண்ணாவின் காலில் நீதான் கிருஷ்ணர் என்று சொல்லி புன்னகைத்தார். ஒரு மகாத்மாவை இன்னொரு மகாத்மா மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். அவரவர்கள் அவதரித்த காரியத்தை அவரவர்கள் செய்கிறார்கள். மகான்களின் கை அசைவு கூட லோகக்ஷேமத்திற்காகவும் அண்ணாவின் வாக்கு வரதனின் வாக்கு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு ஞானி இன்னொரு ஞானியை பற்றி தான் புரிஞ்சிக்க முடியும். காஞ்சி மகா சுவாமி மகா ஞானி. அவ கிருஷ்ணபிரேமி அண்ணாவுடைய புகழ் வெளிவரணும். கிருஷ்ணபிரேமி அண்ணா யார் என்பதை உலகத்தை எடுத்து மக்களுக்கு புரிய வைக்கின்ற என்பதற்காகவே அந்த பண்டிதரை அங்கே போய் அந்த உபன்யாசத்தை கேட்க வச்சு அதன் மூலம் யோகிராம் சுரத்குமார் மூலம் இந்த ஆத்மா எப்பேற்பட்ட ஆத்மா, அது கண்ணனுக்கு எப்பேற்பட்டு கட்டுப்பட்டது, ஆட்கொண்டது, கண்ணனின் ஆத்மாவாகவே நீ இருக்கிறாய் என்பதை மற்றொரு மகான் ஒருவர் தான் புரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது இருக்க காலகட்டத்தில் மனிதன் மனிதன் அவனையே புரிந்து கொள்ள முடியவில்லை. பிறகுதான் அவன் மற்றவர்களை புரிந்து கொள்வது. தாய் தந்தர்களை பிள்ளைகள் புரிந்து கொள்வதில்லை, பிள்ளைகள் தாய் தந்தரை புரிந்து கொள்வதில்லை, கணவன் மனைவிமார்களை புரிந்து கொள்ளை, மனைவி கணவனை புரிந்து கொள்வதில்லை. இப்படித்தான் இந்த கலியுக வாழ்க்கை போய்க்கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நாம் அனைவரும் விடுபட்டு வாழ வேண்டும். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த நாமஸ்மரணமே, கிருஷ்ணனின் நாமம், கோவிந்த நாமம், ராமநாமம் என்பதை உணர்த்துவதற்காகவே இப்படி கூறப்பட்டு நாம் தெளிவடைய வேண்டும், தெளிவாக வாழ வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், புரிதல் வேண்டும். புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் நாம் மனித பிறவியாக வாழ்வதற்கே அர்த்தம் என்பதை இப்படி சிறு சிறு கதைகள் மூலம், சில ஞானிகள் மூலம், சில யோகிகள் மூலம், சில தபஸ்விகள் மூலம் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. இதை புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு எல்லோரும் நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ்ந்து, நோயில்லாமல் வாழ்ந்து, பயமில்லாமல் வாழ்ந்து, அனைத்து செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பதற்காக பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.